ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் சூரிய ரவிச்சந்திரன் பேசுகிறேன். Welcome back to my channel. So ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வீடியோ போடாமல் இருந்திருக்கோம். அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. பட் அந்த காரணத்தை சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ரீசன்ட் டேஸில் நீங்கள் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய சின்ன சின்ன கடைகள் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கிறத நம்மளால் பார்த்துருக்க முடியும். லைக் ஒரு டெசர்ட் விற்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு குல்ஃபீஸ் விற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா டீ ஷாப்ஸாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட், அந்த ஃப்ரான்ச்சைஸ் இதெல்லாம் நிறைய டெவலப் ஆகிறத வச்சு ஒரு பேசிவாக இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள நிறைய பேத்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஆசை இருக்கும். ஸோ நம்மளோட ஃபேமிலியில் நம்ம படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிருப்போம். நம்ம ஃபேமிலியில் எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு கார் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு போயிட்டுருக்க, ஐ மீன் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வேலையிலேருந்து வரக்கூடிய வருமானம் நம்மளுக்கு பத்தாது. ஸோ அடிஷ்னலாக நம்மளுக்கு ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறது தப்பு கிடையாது. பட் இந்த மாதிரி விஷயங்கள் எங்கே போய் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பரான ஒரு நாலேஜ் இல்லாமல் ஒரு ஸ்டார்ட் பண்ணுற ஒரு பிஸ்னஸ் அண்ட் ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் முக்கியமாக சொல்ல போனால் அந்த ஹார்ட் ஒர்க் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க பண்ணாமலே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு லாஸில் தான் போய் முடியுது. என்னையும் ஒரு 3 மாதம் அதிகபட்சம் அதுக்குள்ளார அந்த கடையை வந்து மூடிட்டு அவங்க வந்துட்டு ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்த வேலைக்கு வந்து அவங்க ரிட்டர்ன் ஆகிடுறாங்க. இதனால் வந்துட்டு அவங்களுக்கு மணி லாஸ் ஆகுறது மட்டும் இல்லாமல் டைம் லாஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அதனால அவங்க ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. ஸோ இது வந்துட்டு இந்த ரீசன்ட் டேஸில் ரொம்பவே நிறைய நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் முக்கியமாக வந்துட்டு நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சேனல் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. பட் அதுவுமே அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு நாலேஜ் இல்லாமல் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சேனல் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு நாலேஜ் வேணும். என்ன பண்ண போகிறோம், என்ன பேச போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு விளாக் பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஐடியா வேணும். அதில் நம்மளுக்கு என்ன வந்துட்டு நிறையா வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆவாங்க. என் ஃப்ரெண்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்தான், அவன் ஏதோ அமௌண்ட் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கான், அதை பார்த்து நானும் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அது வந்துட்டு கை கொடுக்காது அப்படின்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. ஸோ அதை எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னைக்கா இருந்தாலும் அவங்க படிச்சு முடிச்சுட்டு தான் அவங்க வேலைக்கு போக போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டைம் இருக்குது. அந்த டைமை வந்து இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. லைக் ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அவங்க அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க அப்படின்னா படிச்சுட்டு இருக்க டைம் போக மீதி டைமில் வந்துட்டு இவங்க அதை பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் இது ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் பண்ணுறாங்க, நான் ஆல்ரெடி ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், இந்த வேலையிலேருந்து வரக்கூடிய வருமானம் எனக்கு பத்தலை, அதனால நான் ஒரு Business Start பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, தப்பு கிடையாது. அந்த பிஸ்னஸில் உங்களால் ஃபுல் டைம் எஃபோர்ட் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் நீங்களே வந்துட்டு கேள்வி கேட்டு பார்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமாக வந்து 9 to 5 job நம்ம போகிறோம் அப்படின்னா 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அங்கே வேலை பார்த்துட்டு வந்து 5 மணிக்கு மேலே வந்து நம்ம இங்கே நைட் வந்து ஒர்க் பண்ணுறோன்னா அந்த மாதிரி பிஸ்னஸ் நம்மளுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்கள். உங்களால் 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் பார்க்குற ஒரு வேலையிலே நம்மளால் ஃபுல் டைம் நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னா எப்படி ஒரு பிஸ்னஸில் உங்களால் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அண்ட் ஈவன் மோர் உங்களோட எஃபோர்ட் வந்து பிஸ்னஸில் இருந்தாகணும். நீங்கள் பார்க்குற வேலையில் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட ஒரு 30-40 மடங்கு அதிகமாக எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸை உங்களால் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே ரன் பண்ண முடியும் இந்த ப்ராப்பர் வே. அண்ட் அதுலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும், ஒரு ப்ராஃபிட்டான அமௌண்ட்டை நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும்னா அது it take times, நிறைய டைம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையாக இருக்கணும். அது வரைக்கும் நீங்கள் சேலரி கொடுக்கணும், இபி பில் கட்டணும், மெட்டீரியல் சார்ஜ் இருக்குது அண்ட் ரெண்ட் இருக்குது. ஸோ இது எல்லா விஷயத்தையுமே உங்களால் டேக்கிள் பண்ண முடியுமா, என்னால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஃப்ரான்ச்சைஸ். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக வந்து நீயா நான் எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும். ஸோ நிறைய பேர் அந்த ஒரு சைடு ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்தவங்க, ஒரு சைடு வந்து அந்த ஃப்ரான்ச்சைஸ் நம்பி எடுத்து ஏமாந்து போனவங்க, ஒரு சைடு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. இப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸ்ன்ற பேரில் பெரிய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் நிறைய மக்கள் வந்து அதை அவேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய ஒரு பிராண்ட் எடுத்துக்கோங்க, ஒரு மெக்டி மாதிரியோ இல்லை கேஎஃப்சி மாதிரியோ ஒரு பிராண்ட் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஃப்ரான்ச்சைஸில் முக்கியமான விஷயம் அந்த ப்ராடக்ட் தான். ஸோ அந்த ப்ராடக்ட்டை நம்பி தான் அந்த மக்கள் போகிறாங்க. அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. ஸோ அவங்க அந்த ஒரு விஷயம் பண்ணி அந்த ப்ராடக்ட் உங்ககிட்ட கொடுக்குறாங்கன்னா அதில் எந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கோ அதே மாதிரி அந்த ப்ராடக்ட்லேயும் ஒரு ஒர்த் இருக்குது. பட் இவங்க இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கக்கூடிய நிறைய ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறவங்களா இருக்கட்டும், புதுசு புதுசாக ஒரு பேரை க்ரியேட் பண்ணி அந்த பேரை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி அந்த பேரை வந்து பிராண்ட் ஆக்கி அந்த பேரை தான் விற்கிறாங்க. அதில் அந்த பேர் மூலியமாக வரக்கூடிய அந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே ஒர்த்லெஸ்ஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கதை நீங்கள் பார்த்துருக்கலாம். நான் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, இந்த நீயான எபிசோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஒரு பேர் ஆரம்பித்து ஒரு தெருவுக்கு ஒரு 10 கடை இருக்குது இந்த மாதிரி. ஸோ இது நாளடைவில் போக போக இந்த பேரை நம்பி ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தோம்னா அந்த பேருக்காக நம்ம பாதி பணம் கட்ட வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் அவங்க கொடுக்குற மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் நம்மளே வாங்கினா கூட ஒரு 1000 ரூபாய் 2000 தான் வரும். நான் அவங்க கொடுக்குற மெட்டீரியல் அதில் ஒரு மார்ஜின் வச்சு நம்ம கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோலாம் அவங்க அதை நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட்டை கறக்க முடியுமோ அவ்வளோ கறந்துட்டு அவங்க வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. நம்ம அதில் மாட்டிக்கிட்டு நம்ம தான் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், லாஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம தான் வந்துட்டு ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் நீங்களே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்களே ஒரு ப்ராடக்ட்டை கிரியேட் பண்ணுங்கள். லைக் ஒரு ஹோட்டல்னா எதுக்கு தேவையில்லாமல் ஒரு பிராண்ட் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்களே ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணுங்க. ஒரு காஃபி ஷாப்புக்கு எதுக்கு? முன்னாடிலாம் இந்த நாகநாதர், ஐயங்கார் காஃபி ஷாப்லலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபாய்க்கு நின்று டீ குடிச்சிட்டு போவாங்க. பட் அந்த ஒரு காஃபி டீ பாய் இந்த மாதிரி காஃபி ஷாப்பு நிறைய நிறைய பேர் இருக்குது. நான் எல்லா பேரையும் சொல்ல விரும்பலை, பட் சொல்கிறேன். இது உள்ளார வந்து நீங்கள் உட்காந்து டீ குடிச்சிட்டு போகணும், ஒரு 10 ரூபாய் டீ வந்து நீங்கள் உட்காந்து குடிச்சிட்டு போகணுன்ற அவசியமே தேவை கிடையாது. இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்துட்டு போக்குறதுக்கு ஒரு டீ குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போகிற போக்கில் வந்துட்டு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி குடிச்சிட்டு போயிடலாம். தேவையில்லாமல் ஒரு விஷயத்த வந்துட்டு நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியே மாற்ற போகிறேன், இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியே மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொடுக்குறீங்க. அது கொஞ்ச நாள் தான் அந்த மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஃபுல்லாக அவங்களால அதை ஹேண்டில் பண்ணிக்க முடியாது, அந்த அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்க, ஃபஸ்ட்டு டே ஒரு ப்ராஃபிட் வந்து 30,000 40,000 இருக்கும். செகண்ட் டே அப்படியே பாதியாக குறைஞ்சிருக்கும். தேர்ட் டே வந்துட்டு கடையில் ஈ ஓடும். இதே எப்படி ஒரு 3 மாதம் உங்களுக்கு சஸ்டைன் ஆகி போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி நீங்கள் உங்களால் உங்களோட எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி வந்து அதை மேனேஜ் பண்ண முடியும்? ஸோ அதனால் ஒரு ப்ராப்பரான நாலேஜ் வேணும், அதில் அதை விட முக்கியமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அண்ட் அதை விட முக்கியமாக ரொம்பவே ஹார்ட் ஒர்க் வேணும் அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் லாட்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அந்த வீடியோலேயே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, எனக்கு 25 லட்ச ரூபாய் லாஸு, 30 லட்ச ரூபாய் லாஸு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சின்னதுலேருந்து ஆரம்பித்து அதை பெருசாக கொண்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ எடுத்த உடனே நான் ஒரு 40-50 லட்ச ரூபா போடுறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெரிய வெல்த்தி ஃபேமிலியில் இருக்கீங்க, எனக்கு மணி ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்னா நீங்கள் ஆரம்பிக்கல, தப்பே கிடையாது. நான் தான் என் ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஸோ என்னோட சேவிங்ஸ் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்பவே எந்த அளவுக்கு நம்ம வந்து அதில் சின்சியராகவும் ரொம்ப ஃபோக்கஸ்டாகவும் இருக்க முடியுமோ, இது ஒத்து வருமா வராதா, இதை நம்மளால் கரெக்டாக ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமா எடுக்க முடியாதான்னு ஒரு ப்ராப்பரான ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணாமல் நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது லாஸில் தான் போய் முடியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அதே வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, நான் வந்துட்டு ஒரு சமையல், எனக்கு சமையல் தெரியாது. ஸோ அந்த ஃபுட்டை வந்து நேட்டிவ் ஃபுட்டை நான் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நான் ஊர்லேருந்து சமையல்காரர் கூட்டிகிட்டு வந்து இந்த ஹோட்டல் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் என்றைக்குமே நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு Business Start பண்ணுறீங்கன்னா அது 0.1%லேருந்து 100% வரைக்கும் அந்த பிஸ்னஸ் உங்களை டிபெண்ட் பண்ணி உங்களை நம்பி மட்டும்தான் அந்த பிஸ்னஸே இருக்கணும். நீங்கள் வேற ஒருத்தர் மேலே அந்த பிஸ்னஸ் அந்த நம்பிக்கையை வச்சிங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்துட்டு ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா அப்படின்றதுல சந்தேகம் தான். ஏன்னா அவங்க இன்றைக்கி இருக்கிற மாதிரியே எல்லா நேரமும் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அவங்கள நம்பியே நம்ம எந்த ஒரு பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ணவும் முடியாது, அது ப்ராஃபிட்டாகவும் போய் முடியாது. அதே மாதிரி தான் ஃப்ரெண்டோட பார்ட்னர்ஷிப் பண்ணிக்கிறது, அதுவுமே என்னை கேட்ட வரைக்கும் ஒரு முட்டாள்தனம் தான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இதே ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் 2 வருஷம் கழிச்சு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே சந்தேகம் தான். ஏன்னா பீப்புள் சேஞ்சஸ், டைம் சேஞ்சஸ்ன்ற மாதிரி பீப்புளும் சேஞ்ச் ஆகிறது சாத்தியமான ஒரு விஷயம் தான். அண்ட் அது ரொம்ப ஒரு நேச்சுரலான விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. அவங்களுக்கு நாளைக்கு மேரேஜ் ஆகும், அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி வருவாங்க. ஸோ அவங்களோட ஃபேமிலி கமிட்மெண்ட் மாறும். இந்த மாதிரி விஷயத்தினால அவங்க அவங்களோட இதை வந்து பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். ஸோ என்றைக்குமே ஒரு Business Start பண்ணிங்கன்னா உங்ககிட்ட மணி இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை கடன் வாங்காமல் ஒரு Business Start பண்ண முடியுதான்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோசிங்க. அதுக்கப்புறம் உங்களை நம்பி நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு Business Start பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பரான நாலேஜ் அண்ட் ப்ராப்பராக டைம் எடுத்துக்கலாம். ரொம்ப டைம் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம டைம் எடுத்துக்கிட்டு ஒரு Business Start பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு வித் நாலேஜோட ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். என்னால் ஒரு யூடியூப் சேனல், இந்த யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ போடுறேன். ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவே என்னால் கிரியேட் பண்ணி போடுறதுக்கே எனக்கு அவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னா ஒரு பிஸ்னஸில் எப்படி என்னால் ஃபுல் டைம் என்னால் ஃபோக்கஸை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தேன்னா அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியுது. ஸோ அதனால் ப்ராப்பராக ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்து வந்து வீட்டில் இருந்தே Business Start பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு தப்பு. லைக் இந்த க்ளவுட் கிச்சன் அந்த மாதிரிலாம் அதே மாதிரி அதுவும் தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். எடுத்த உடனே நம்ம அதையுமே கொண்டு போக முடியாது. ஒரு மினிமமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மளால் என்ன பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. யோசிச்சு அதுலேருந்து நீங்கள் ஓனாக ஸ்டார்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நடுத்தர ஃபேமிலியில் நிறையா பேர் வந்துட்டு சொந்தமாக ஒரு விஷயத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்குள்ளார நம்ம படாத பாடு படுறோம், அது நம்மளுக்கே நல்லா தெரியும். அப்படிப்பட்ட பணத்தை நம்ம சம்பாரித்து வேற ஒரு விஷயத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பணம் எவ்வளோ நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது இன்றைக்கி நம்மளுக்கு தெரியலனாலும் ஃபியூச்சரில் நம்மளுக்கு அந்த பணத்தை வரும்போது தான் அந்த பணத்தை இம்பார்ட்டன்ட் நமக்கு தெரியும். அதனால் பணத்தை யாரும் லாஸ் பண்ணாமல் ஒரு பிஸ்னஸை எவ்வளோ கொண்டு வர முடியுமோ கொண்டு வாங்க. ஏன்னா அந்த வீடியோவில் பார்க்கும்போது அவங்க 25 லட்சம் 35 லட்சம் சொல்லும் போதெல்லாம் அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு. எப்படிடா அவ்வளோ பணத்தை லாஸ் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. ஸோ அதனால் மினிமமாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்மளால் அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும், ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும், ஒரு ஓன் பிராண்டை டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. அப்படி வந்து ஆரம்பித்து நீங்கள் கொண்டு வாங்க, அதில் தப்பே கிடையாது. அண்ட் முக்கியமாக ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கட்டும், டீ பிஸ்னஸாக இருக்கட்டும், இதெல்லாம் ஃபுட்டு சம்மந்தப்பட்டது. ஏன்னா அதில் ஃபுட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற சாப்பாடு அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகணும். சேல்ஸ் ஆகலை அப்படின்னா அதை நீங்கள் எப்படி அந்த வேஸ்ட்டை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்றதுலையுமே அந்த பிஸ்னஸோட டாக்டிக்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து இந்த ரீசன்ட் டேஸில், இந்த ரீசன்ட் இயர்ஸில் வந்து ரொம்பவே பூம் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஸ்டாகிராம் திறந்தா இருக்கட்டும், ஃபேஸ்புக் திறந்தா இருக்கட்டும், ட்விட்டர் திறந்தா இருக்கட்டும், யாரை பார்த்தாலுமே இந்த ஏதாவது ஒரு ப்ராடக்ட், பர்டிகுலர் ப்ராடக்ட் எடுத்து இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, இந்த ப்ராடக்ட்டில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான ப்ரொமோஷன்ஸ் தான் நிறைய இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்க்க முடியுது. இதே 2015 எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து, நான் இருக்கிறது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சாமி படம் வந்துட்டு நல்லா ஃபேமஸாக இருக்கும். அந்த கோயிலுக்கு வர பக்தர்கள்லாம் வந்துட்டு இந்த படத்தெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த ரெவன்யூ பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் சேல் பண்ணலான்னு சொல்லிட்டு 2015 ஃபேஸ்புக்கில் வந்து அந்த போஸ்ட்லாம் போட்டார். அப்போ என்கிட்டையும் சொல்லி அந்த போஸ்ட் போட சொன்னார். என்கிட்ட ஒரு 300-400 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அப்போ வந்துட்டு அந்த ஃபேஸ்புக்கில் சொல்கிறேன், அந்த போஸ்ட் நான் போட்டது மூலியமாக ஒரு 3 பேர்கிட்ட அந்த ஃப்ரேம் வாங்கினாங்க. வாங்கி இன்ன வரைக்கும் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருக்காங்க. என் மூலியமாக அந்த ப்ராடக்ட் நான் அவங்களுக்கு சேல் ஆனதுனால எனக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட்லேருந்து ஒரு ஷேர் மாதிரி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் வே தான் இன்றைக்கி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்துட்டு ஒரு கோர்ஸே டெவலப் ஆகிற அளவுக்கு இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் சேல்ஸ் மார்க்கெட் வந்து கூடியிருக்கு. அதில் மக்களோட ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதுனால ரீல்ஸ்லாம் போட்டது வந்துட்டு ஏதாவது ஒரு பாட்டு கோரியோ பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மாறி போய் இன்றைக்கி ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதுக்காக இந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும், லைக் சொல்ல போனால் ஏதாவது ஒரு dress, hair oil, face mask, soap, என்னென்னமோ உங்களுக்கு என்னென்னலாம் விற்க முடியுமோ எல்லா ப்ராடக்ட்டுமே இன்றைக்கி வந்து ஆன்லைனில் வந்துட்டு இ காமர்ஸ் மூலியமாக சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது ரொம்ப ஹெல்த்தியாக தான் நான் பார்க்குறேன், ரொம்ப ஹோல்சமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். பட் இருந்தாலும் ஒருத்தவங்க விற்கிறாங்க, அதை நான் வந்துட்டு ஒரு மார்க்கெட் பண்ணி என்கிட்ட ஒரு 10,000, ஒரு 10,000லேருந்து ஒரு 1,00,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு நான் அந்த ப்ராடக்ட்டை வந்து நான் சேல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து உண்மையிலுமே ஒர்த்தான ப்ராடக்ட்டாக, அந்த ப்ராடக்ட்னால ஏதாவது ஒரு பேக்லாக் இருக்கா, அதை வாங்கி வேற ஒரு மக்கள் வாங்குறாங்க, என் மூலியமாக ஒரு மக்கள் வாங்குறாங்கன்னா அந்த மக்களுக்கு நான் வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ப்ராடக்ட் இல்லை ஒரு குட் ப்ராடக்ட்டை தான் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃப்ளூயன்ஸுமே வந்து அதில் அவேராக இருக்கணும். பட் ஏதோ எனக்கு ஒரு அமௌண்ட் வருது, சம் அமௌண்ட் வருது, இந்த ப்ராடக்ட் விற்றா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கால்வாசி இன்ஃப்ளூயன்சரோட மைண்ட் செட்டே இப்படி தான் இருக்குது. பட் அது ரொம்ப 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 தப்பான விஷயம். இன்னைக்கு உங்களை பார்த்தா ஒரு ப்ராடக்ட் வாங்குறாங்க, அது அவங்களுக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்குதுன்னா அந்த பாவம் வந்து கண்டிப்பாக உங்களை தான் சேரும். ஸோ இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இந்த பாவம் அதெல்லாம் புண்ணியம்லாம் இப்போ யாரும் பார்க்கறது கிடையாது. பட் நம்மளுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது. அது என்றைக்குமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அதை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அண்ட் உங்களால் ஒரு விஷயம் ஒருத்தவங்களை பார்த்து உங்களை நம்பி ஒரு விஷயம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை தன்மை மிக்கவராக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன அவசியமே கிடையாது. நம்பிக்கை துரோகம் பண்ணாத மாதிரி நடந்துக்கோங்க. ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கி விற்கிறீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டோட வேல்யூ, ட்ரூ வேல்யூவை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. அது மூலயமா மணி ஜென்ரேட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக அந்த மணி உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தான மணியாக நிற்கும். ஸோ இதை இந்த ஒரு விஷயத்தை நான் ஏன் இவ்வளோ ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இது மூலயமா நான் ஒரு இன்ஃப்ளூயன்சரை பார்த்து ஒரு டிஷர்ட் வாங்கினேன். அந்த ஒரு காம்போ டிஷர்ட் கிட்டத்தட்ட அது ஒரு 3000 ரூபாய் கிட்ட ஒர்த்தான டிஷர்ட் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, 3 டிஷர்ட். பட் நான் வாங்கி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது 3 டிஷர்ட்டுமே கிழிஞ்சு போய் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்ட துணியை அதை மெனக்கெட்டு எடுத்து அயன் பண்ணி எனக்கு வந்து சேல் பண்ணியிருக்கானுங்க. அதில் என்ன ஒரு லாபம் அவங்களுக்கு பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல, அதில் என்ன சந்தோஷம் கிடச்சதுன்னு தெரியல. அன்னைக்கு நான் வந்துட்டு ஒரு பெரிய ஏமாற்றத்தை தான் அடைஞ்சேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் நிறைய மக்கள் இன்ன வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதனால இதை நான் ஒரு இன்ஃப்ளூயன்சரை பார்த்து தான் நான் வாங்கினேன். அவரோட பேரை நான் இந்த வீட்டில் நான் சொல்ல விரும்பலை. பட் இருந்தாலும் அவரோட பேஜை நான் பார்க்குறதே நிப்பாட்டிட்டேன். அது மூலியமாக அவரோட ரெப்புடேஷன் குறைஞ்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவர் இன்னொன்று அடுத்தடுத்து வித்துட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு.
ஆனால் அந்த விஷயம் ஒரு விஷயம் நீங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு அதை இத்தனைக்கு நான் அந்த இன்ஃப்ளூயன்ஸருக்கு நான் அதை மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி நடந்திருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஈவன் அதை கண்டு கூட இல்லை. அப்படியே ப்ரோ சரி விடுங்க அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ ஆப்வியஸ்லி அது என்னோட தப்பு தான். அவரை நம்பி நான் வாங்கியிருக்க கூடாது இல்லையா? ப்ராப்பராக நான் எத்தனையோ கடைகள் இருக்குது, அங்கெல்லாம் போய் நான் போய் பார்த்து வாங்காமல் இன்றைக்கி உட்கார்ந்த இடத்துலேருந்தே நான் வாங்கணும்னு நினச்சது என்னோட தப்பு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பரான ஒரு ப்ராடக்டாக நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோமா அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப அவேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் எத்தனையோ பேர் வந்து நாளைக்கு Business Start பண்ணலாம். இந்த வீடியோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஒரு Business Start பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு ஆழமாக சிந்திச்சு அந்த பிஸ்னஸை பற்றி 0லேருந்து 100% வரைக்கும் என்னென்ன இருக்குது அப்படின்றத ப்ராப்பராக நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டு நிறைய டைம் எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன விஷயமா ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீ அந்த பிஸ்னஸை கொண்டு போவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது அடுத்து Business Start பண்ண போகிறேன், நான் ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். I will see you in the next video. Thank you so much. And உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்களில் நிறைய பேர் இன்னொரு Business Start பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள நிறைய ஐடியா இருக்கும் இல்லையா? அது என்னென்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you.